நீங்க சொன்ன இந்த விஷயங்கள் இருக்குல்ல சார், இது மிகப்பெரிய வரலாறு. இந்த வரலாறு பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய சமூக சீர்திருத்தம் வந்து ஏற்பட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ அவர் கேட்கிறாரு, சீமான் என்ன கேட்கிறாருன்னா, வள்ளலார் செஞ்சதை விடவா நம்மளுடைய பெரியார் வந்து அந்த அளவுக்கு ஒரு சமூக சீர்திருத்தத்தை கொண்டு வந்துட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த ஒப்பீடு சரியான ஒப்பீடா?
அதான் தற்கூரிங்கிறது, தண்டச்சோறுங்கிறது. நம்ம ஊரில் அதை வந்து ரொம்ப திண்ணை அடித்தா போதும் உட்காந்துட்டு பொறணி பேசிக்கிருப்பாங்க, மைக் அடித்தா போதும் பேசலாங்கிறது. வள்ளலார் அவர்கள் சமூகத்தில் எல்லோரும் வழிபாடு வேண்டும் என்று கேட்டார், எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால தான் எல்லா கோயிலுக்கு போகிறீங்க, நீ கோயிலுக்கு போகிற முடிவு பண்ணிட்டியா, வள்ளலார் கோயிலுக்கு போயான்னு கடவுள் இல்லைன்னு சொன்ன பெரியார் சொன்னார். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அருட்பிரகாசம் அவர் கொண்டாடுன்றார். அவர் தந்தை பெரியார் ஏற்றுக்கொண்டு அந்த தொண்டர்களும் பெரியார் ஏற்றுக்கொண்ட தொண்டர்கள் தான். நீங்கள் அதே ஐயா வள்ளலார் அவர்கள் என்னைக்காவது தமிழை ஆட்சி மொழியாக வேண்டும் ஒரு போராட்டம் நீங்கள் ஒப்பீடு பண்ணால் பேச விட்டுட்டோம், சிக்கல் தான் நம்மளுக்கு. இப்போ என்னைக்காவது இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் சாதியா திண்டாமல் இருக்கான் தெருவில் நுழையின ஒரு போராட்டம், அதில் அவர் வழி வேறு. அவர் ஒரு பகுதியாக இருக்கிற ஆன்மீகத்தில் புரட்சி செய்ய விரும்பினார், அவர் ஆன்மீகத்தை மறுமலர்ச்சி செய்ய விரும்பினார். அந்த வள்ளலாரை பொலிட்டிக்கல் ஐடென்டி பெரியாரோடு ஒப்பிடுவது அயோக்கியத்தனம் இல்லையா? நீங்கள் யார் யாரோட ஒப்பிடுறீங்க? நீங்கள் தற்கொலை சீமான ஒப்பீடுகள் எடுத்து வாங்களேன், ஒவ்வொரு பர்னிச்சராக உடைக்கலாம். அந்த எனக்கு என்ன வருத்தம்னா, ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அணி தலைவருங்க முறையில் பொறுப்போடு செல்ல வேண்டிய அவசியத்தால் பர்னிச்சர்கள் நிறுத்தப்படும் போது ஏன் அவர் வள்ளலாருக்கு எதிராக பேசிட்டாரு, இப்படி இவருக்கு எதிராக பேசிட்டாங்க, அந்த குற்றச்சாட்டு வந்திருக்கிற பயத்தில் நம்ம அமைதியாக இருக்கோம். அது இல்லை. நம்ம வந்து நீங்கள் வந்து சில பர்னிச்சர் உடைச்சப்பட்டு தான். வள்ளலார் என்றாவது ஒரு நாள் தந்தை பெரியார் எதிர்த்தாரா? பெரியாரின் பெருந்தொண்டர்கள் வள்ளலார் எதிர்த்தாங்க. இதுதான் உதாரண கோடு. நீங்கள் வள்ளலாரை ஏற்றுக்கவே மாட்டேன், வள்ளலார் வழிபாடு பண்ண சொல்கிற சங்கி RSS கும்பலோடு சேர்ந்துக்கிட்டு எவனா ஒரு சங்கி, எந்த சங்கியாவது RSS காரன், ஏன் நீங்கள் சொல்கிற சங்கரையா சங்கரப்பா, நீங்கள் சொல்கிற உங்களுடைய குரு துக்ளக் சோ ராமசாமியுடைய வகையரா வள்ளலார் ஏற்றுப்பாரா? கேட்கணுமா இல்லையா? ஆனால் பெரியார் சேர்த்துக்கிறாங்களே. அப்போ இந்த ஒப்பீடு தப்பாக இருக்குது. அப்போ இந்த பிரைடுகள் மீது வந்து ஒரு தாக்குதல் ஒரு கும்பல் நடத்தி கொண்டே இருக்குது. அந்த கும்பலுக்கு ஆதரவாக நான் தூக்கி நிற்பேன்னா அடிக்க வேண்டியது ஒன்றத்தான். ஈரோடு எலெக்ஷன் முடியிட்டேன், அவர் ஏதோ வெங்காயம் வீசினா வெடிகுண்டு வீசுவாராம். ஈரோடு முடிஞ்சால் வெங்காய விலை எவ்வளோன்னு எங்களுக்கும் தெரியும், நாங்களும் வெங்காயத்தை வீசுகிறோம், நீ வெடிகுண்டு வீசு பார்ப்போம், கேட்க தான் போகிறோம். எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர்கள் அறத்தோடு அரசியல் செய்வோம்ங்கிற அந்த அந்த கொள்கையை எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். அதனால் நாங்கள் அமைதியாக இருக்கோம். எங்கள் அமைதி என்பது ஏதோ ஒன்றை பார்த்து பயத்தில் இல்லை, கரப்பாம்பூச்சி ஒன்றா பயந்து நிற்கிற கோமாளி சீமான் என்பது எனக்கு தெரியும். தத்துவத்தின் மீது மூணா தத்துவம் மதிக்கலாம், பர்சனல் தாக்கம் நடத்துகிற பரவாயில்ல, வெங்காயத்தின் விலை எங்களுக்கு எவ்வளோ தெரியும், வாய்ப்பு இருந்தால் நீ வந்து நீ சொல்கிற அந்த ஏதோ கையெறி கொண்டு வந்து வீசி தான் பார்ப்போம்னு கேட்கத்தான் முடியும். அது இந்த ஈரோடு தேர்தல் முடியட்டும் வரட்டும் தான் நாங்களும் வெயிட் பண்ணிக்கிருக்கோம்.
திராவிடத்தை ஒழிப்பது தான் என்னோட முதல் கொள்கை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு இல்லையா? திராவிடத்தை ஒழிப்பது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமான ஒண்ணா, இல்ல அவர் செஞ்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறாரா?
அவங்களுக்கு பாட்டனுக்கு பாட்டன் பாரதி, அவங்க பாட்டனுக்கு பாட்டன் ம.பொ.சி பல பேர் செஞ்சதை வந்து இன்றைக்கி சொல்கிறாரு. நான் இந்த பொது வழியில் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் கட்டியிருந்த ஒரு கூட்டுக்குள் கருணாகம் பூந்தது போல் வந்து பூந்து கொண்டவர் தான் சீமான் அவர்கள். நாம் தமிழர் என்கிற இயக்கத்தை வந்து அவரும் ஆரம்பிக்கலை. அந்த பேர் வைக்கும்போது அவருக்கு சம்மந்தம் இல்லை. பேர் வைக்கிற போது கூட அது மரியாதைக்குரிய ஐயா ஆதித்தனாருடைய அமைப்புன்னு தற்குறி சீமானுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த பேரை வைத்த 4 பேர் 400 முறையில் நான் சொல்கிறேன். அன்னைக்கு இருந்த ஈழப்படுகொலை, அன்னைக்கு இருந்த ஒரு பொலிட்டிக்கல் வேக்கம் இருக்கதான் நாங்கள் நினச்சோம். அதனால் ஒரு அமைப்பு கட்டலாம் பார்த்தோம். அது உள்ளே வந்து தன் வயிறு வளர்த்து தன்னுடைய மூளை வீங்குவதற்கு அதை பயன்படுத்தி கொண்டார். நாங்கள் தமிழர்கள் என்று சொல்கிற எல்லோருமே, நான் உட்பட, இனத்தால் திராவிடர், மொழியால் தமிழர் மீது உறுதியாக இருக்கிறோம். சீமான் என்கிற சில்லறைகள் மோதி திராவிடம் ஒழிய போவதில்லை. இப்போ வந்து ஏதாவது ஊருக்குள்ளே போகும்போது ஒரு 2 பேர் போனாங்கன்னா ஒருத்தன் ரொம்ப பலசாலியாகவும் அந்த மக்கள் மதிக்கிற போட்டு ஒருத்தர் இருப்பாங்க. பக்கத்தில் ஒரு சில்லறை வரும்போது அந்த சில்லறைக்கு 2 பேர் ஆதரவு இருக்கும். அப்படிப்பட்ட சில்லறை தான் சீமான். யாரும் இல்லாதனால மைக்கு கொடுத்தா நல்லா பேசுவார். எங்களோட உடல்மொழியோடு பேசுகிற மாதிரி சர்க்கஸ் கூடாத மாதிரி சர்க்கஸ் காட்டுறதுனால அவர் எது வேணாலும் பேசலாம். அது ஊடகங்களை கொஞ்சம் பிரசுரிக்கப்படத்தான் செய்யும். ஏன்னா போட்டிக்கு ஆள் இல்லைல்ல, அது பிரசுரிக்கப்படும். அப்போ இதை பேசினா தான் தனக்கு புகழ் வெளிச்சம் வரும், இதை பேசினா தான் தனக்கு ஒரு பெயர் வருங்கிறதுக்காக அது குறைத்து கொண்டிருக்கிறார். அது மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னது போல் தான், சூரியனை பார்த்து இது குலைச்சா அதுக்கு தான் கேட ஒழிய இதுக்கு இல்லை. திராவிடத்தை நான் மூடுவேன், நடத்துவேன், சிதைப்பேன்னு பல பேர் சொன்னாங்க. இது இவர் சொன்னதில்லை. மாக்ஸ் முல்லர் தொடங்கி அன்றைய எல்லா சமஸ்கிருத ஆய்வாளர்களும், எல்லா சமஸ்கிருத ஓதுவார்களும், எல்லா சமஸ்கிருத சாமியார்களும், எல்லா RSS அடிவருடிகளும் திராவிடத்தை ஒழிப்போம், திராவிட ஒரு இனமே இல்லைன்னா சொன்னாங்க. சயின்டிஃபிக்லி ப்ரூவ்ட், பொலிட்டிக்கலி நாங்கள் அதை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். முடிஞ்சால் இது சவால்லாம் இல்லை, சமூக களத்தில் மக்களுக்கு தெரியும்.